ஹாய் ஹலோ வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தன் மற்றும் வெளிவிழை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகாயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக இருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி நாலு ரூபாய் ஒரு கிராமுக்கு நூற்றி பத்து பீசா வந்து குறைஞ்சிருக்குங்க ஒரு கிலோ வெள்ளி வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு எயிட்டின் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு சவரன் தங்கத்தொடர விலை அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் தங்கத்துட விலை எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி இருபது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி வரையும் நல்லா குறைஞ்சிருக்குங்க